Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.
உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் சன்னோ மித்ரः சம் வருணः சன்னோ பவத்வர்யமா தன்ன இந்திரோ ப்ரஹஸ்பதிः சன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நம தேவாய त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि ऋतं वदिष्यामि सत्यं वदिष्यामि तन्मामवदो तद्भक्तारमवदो.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்க கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். இந்த ஆண்டு சித்திரை திருவிழாவின் நிகழ்ச்சி நிரல் என்ன? இந்த ஆண்டுக்கு இந்த சித்திரை திருவிழாவுக்கு எத்தனை பக்தர்கள் வருகை தருவதாக எதிர்பார்க்கப்படுகிறது? முழு விவரங்கள் என்ன ஜெகநாத்?
வணக்கம். உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை பெருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த கோவிலில் மட்டும்தான் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறும். இந்த விழாக்களில் முக்கிய விழாவான சித்திரை திருவிழா இன்று காலை மிதுன லக்கணத்தில் சுவாமி சன்னதியில் உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக தொடங்கி இருக்கிறது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்க கொடிமரத்தில் தர்ப்பை புற்களை வைத்து வெண்பட்டால் சுற்றப்பட்ட பிரம்மாண்டமான மாலை ஏற்றப்பட்டு மலர்கள் தூவி கொடிக்கம்பத்திற்கு பூஜிக்கப்பட்டு நீர்நிலை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்றம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த கொடிமரத்தின் முன்பாக சிறப்பு அலங்காரத்தில் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். இந்த கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த சித்திரை திருவிழா இன்று தொடங்கி பன்னிரண்டு நாட்கள் திருவிழாவாக நடைபெற உள்ளது. திருவிழாவில் போது பார்த்தீங்கன்னா நாள்தோறும் காலை மற்றும் மாலைகளில் நான்கு மாசி வீதிகளில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்மனும் எழுந்தருளும் வீதி உலா நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. விழாவில் சிகர நிகழ்வான வரும் பத்தொன்பதாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகமும், இருபத்தி ஒன்றாம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருக்கல்யாணமும், இருபத்தி இரண்டாம் தேதி தேரோட்டமும் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி இந்திர பூஜையுடன் விழா மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து ஆண்டு சித்திரை திருவிழா நிறைவடைய இருக்கிறது. இதனை தொடர்ந்து பார்க்கிறனால் மதுரை கள்ளழகர் கோவிலில் சித்திரை திருவிழாவானது சிகர நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நடைபெற இருக்கிறது. பொதுவாக அந்த சித்திரை திருவிழாவின் போது பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆஹ், மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் இந்த சித்திரை திருவிழாவை காண்பதற்காகவே வந்து பக்தர்கள் வந்து மதுரையை படையோக்கி ஆஹ், வர தொடங்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஹ், லட்சக்கணக்கான பக்தர்கள் முக்கிய நிகழ்வான இந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவதிலும், அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம், தேரோட்டம் நிகழ்ச்சியானது லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருவதால் அதற்கான ஏற்பாடுகளும் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையிலும் ஆஹ், சீரும் சிறப்புமாக செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.